உலகத்தையே மிரட்டும் டாப் 10 சிறந்த போர் விமானங்கள் முழு பட்டியல் இதோ. இந்திய பாகிஸ்தான் பதற்றங்களுக்கு மத்தியில் போர் விமானங்கள் பற்றிய பேச்சு சூடுபிடித்துள்ளது. உலகின் சிறந்த 10 போர் விமானங்கள் எவை தெரியுமா? நவீன தொழில்நுட்பம் கொண்ட உலகின் டாப் 10 போர் விமானங்கள் பற்றி இங்கே பார்க்கலாம். விமான போர் தொழில்நுட்பத்தின் உச்சமாக போர் விமானங்கள் திகழ்கின்றன. வேகம், சூழ்ச்சித்திறன், துல்லியம் ஆகியவற்றுடன் ஸ்டெல்த், மேம்பட்ட ஏவியோனிக்ஸ், சென்சார் இணைவு மற்றும் சில சமயங்களில் செயற்கை நுண்ணறிவு AI போன்ற தொழில்நுட்பங்களுடன் 21ஆம் நூற்றாண்டின் போர்களில் இவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. 2025ஆம் ஆண்டளவில் அமெரிக்கா, சீனா மற்றும் ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகள் சிறந்த போர் விமானங்கள் உருவாக்கி பயன்படுத்துகின்றன. உலகின் சிறந்த 10 போர் விமானங்கள் பற்றி அவற்றின் வடிவமைப்பு விவரங்கள் மற்றும் திறன்களை பற்றி இங்கே பார்க்கலாம். முதலாவதாக சுகோய் Su-35S. இது ரஷ்யாவின் போர் விமானம். Su-27 அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட இந்த 4.5 தலைமுறை போர் விமானம் சிறந்த சூழ்ச்சி திறன் கொண்டது. ERPS ரோடர் 400 கிலோமீட்டர் வரை இலக்குகளை கண்டறியும். ஒரு விமானத்தின் விலை சுமார் 85 மில்லியன் டாலர்களாகும். அடுத்ததாக யூரோ ஃபைட்டர். இது ஐரோப்பியா நாட்டின் போர் விமானம். ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஜெர்மனி, இத்தாலி மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளின் கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட இந்த போர் விமானம் டெல்டா விங்ஸ் மற்றும் ஃப்ளை பை வயர் அமைப்புகளுடன் பல்வேறு பணிகளை செய்யும் திறன் கொண்டது. உலகளவில் 570 விமானங்கள் பயன்பாட்டிலும் உள்ளன. அடுத்ததாக டசால்ட் ரஃபேல். இது பிரான்ஸ் நாட்டின் விமானம். டெல்டா விங் மற்றும் ஸ்னெக்மா M88 என்ஜிகளுடன் கூடிய இந்த பிரெஞ்சு போர் விமானம் வான் ஆதிக்கம் மற்றும் அணு ஆயுத தடுப்பு திறன் கொண்டது. இந்தியா, குரோஷியா உள்ளிட்ட பல நாடுகள் 500க்கும் மேற்பட்ட விமானங்கள் ஆர்டர் செய்துள்ளன. அடுத்ததாக போயிங் F-15EX Eagle II. இது அமெரிக்காவின் போர் விமானம். பிரபலமான F-15இன் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு. அதிகபட்சமாக 22 ஏர் டு ஏர் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. அடுத்ததாக ஷென்யாங் FC-31. J-35 என்று அழைக்கப்படும் இந்த கடற்படை ஸ்டெல்த் போர் விமானம் சீனா கடற்படைக்காக உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக சுகோய் Su-57. இது ரஷ்யா போர் விமானம். ரஷ்யாவின் முதன்மை ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம். சூப்பர் குரூஸ் மற்றும் சென்சார் இணைவு மற்றும் உள் ஆயுத அமைப்புகள் இதன் சிறப்பம்சங்களாகும். ஒரு விமானத்தின் விலை 40லிருந்து 50 மில்லியன் டாலர் என்றும் சொல்லப்படுகிறது. அடுத்ததாக லாக்ஹீட் மார்டின் F-22 Raptor. இது யுஎஸ்ஸின் போர் விமானம். F-22 சிறந்த வான் ஆதிக்க போர் விமானமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சுமார் 195 விமானங்கள் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளன. ஒரு விமானத்தின் விலை 150 மில்லியன் டாலர்களாகும். அடுத்ததாக செக் 2 J-20 mighty dragon. இது சீனாவின் போர் விமானம். சீனாவின் ஐந்தாம் தலைமுறை ஸ்டெல்த் போர் விமானம். இதன் வரம்பு 5926 கிலோமீட்டர், அதாவது நீண்ட தூர பயணங்களுக்கு ஏற்றது. 200க்கும் மேற்பட்ட விமானங்கள் பயன்பாட்டிலும் உள்ளன. லாக்ஹீட் மார்டின் F-35 lightning II. இது யுஎஸ்ஸின் போர் விமானம். உலகில் அதிகம் பயன்படுத்தப்படும் ஐந்தாம் தலைமுறை பல்நோக்கு போர் விமானம். F-35A, F-35B மற்றும் F-35C என மூன்று வகைகளில் கிடைக்கிறது. 1000த்திற்கும் மேற்பட்ட விமானங்கள் ஏற்கனவே தயாரிக்கப்பட்டுள்ளன. மேலும் 2400 விமானங்கள் உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.